திருவாசகம் என்று சொல்லுகிற போதே பலவாறு நாம் அது பொருள் தந்து நிற்கிறது. திருவை தருகிற வாசகம், திருவை தருகிற வாசகம், திருவினால் செய்யப்பட்ட வாசகம். ஏன்னா இப்ப மணிவாசகர் வேறல்ல, இறைவன் வேறல்ல. நம்ம திருவாசகம் யார் சொன்னாங்கன்னா மணிவாசகர் என்று சொல்லுவோம். உண்மையிலேயே அதை கொடுத்தது யாருங்க? இறைவன் தான். அவருடைய அறிவிலே அதித்திட்டு நின்று இறைவன் கொடுத்த ஞான பணுவல் இந்த திருவாசகம். எனவே திருவை தருவது திருவினால் தரப்பட்டது, திருவினால் தரப்பட்டது இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்திற்கு பொருள் என்று நாம் பார்க்கிற பொழுது பொதுவா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே உள்ள ஒரு உறவு. இறைவனை தலைவனாகவும் மணிவாசக பெருந்தகையை தலைவியாகவும் கொண்டு அமையப்பெற்றிருக்கிற ஒரு பாங்கு திருவாசகத்திலே இயல்பாக அமையப்பெற்றிருக்கு. தலைவன் தலைவி இடையே இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் என்று திருவாசகத்தை நாம் பார்க்கலாம். இன்னொரு வகையா பார்க்கணும்னா ஆசிரியரும் மாணவரும், குருநாதனுக்கும் சீடனுக்கும் இடையே உள்ள ஒரு உறவை இந்த திருவாசகம் காட்டுகிறது என்று பார்க்கலாம். இப்போ தலைவனுக்கும் தலைவிக்கும் உள்ள ஒரு சம்பந்தம், ஆசிரியருக்கும் மாணவருக்கும் உடைய சம்பந்தம் என்று பல்வேறு பரிமாணங்களை காட்டக்கூடியது இந்த திருவாசகம். இன்னும் பல பரிமாணங்களை நாம் அதுல பார்க்கலாம். ஆனாலும் கூட இவற்றையெல்லாம் நம்ம அப்படியே ஒன்று சேர்த்து பிழிந்து பார்த்தா ஒற்றை சொல்லுல சொல்லலாம். திருவாசகம் என்பது நன்றி மறவாமை. அவ்வளவுதான். திருவாசகத்தில் என்னங்க இருக்கு அப்படின்னு என்ன இருக்குங்க? நன்றி மறவாமை. அதுதான் திருவாசகத்திலே நமக்கு காணப்படுகிற பொருள். ஏன்னா அது நமக்கு அந்த தில்லை அம்பல மேடையிலே திருவாசகத்தின் பொருள் என்ன என்று கேட்டபோது மணிவாசக பெருந்தகை அருள் செய்த பாங்கு நமக்கெல்லாம் தெரியும். எனவே இறைவனோடு இரண்டர கலத்தல், இறைவனோடு இரண்டர கலத்தலே திருவாசகத்தின் பொருள் என்று சொன்னா